எங்கள் சேனல் History Through Coins இல் உங்களை வரவேற்கிறோம். வாருங்கள், நாம் வரலாற்றின் ஆராய்ச்சியை தொடர்வோம். ஒரு நாணயம் ஒரு நேரத்தில். 17ஆம் நூற்றாண்டு தென் இந்தியாவில் ஒரு கலகலப்பான காலமாக இருந்தது. சக்திவாய்ந்த விஜயநகர பேரரசு வீழ்ந்துவிட்டது. இதனால் அதிகாரத்தில் ஒரு வெற்றிடம் உருவானது. இந்த சிக்கலான உலகில் ஒரு புதிய சக்தி எழுந்தது. அது தனது சொந்த விதியை உருவாக்க தயாராக இருந்தது: மைசூர் அரசு. இதன் தலைவராக இருந்தவர் தனது எல்லையை விரிவுபடுத்தியதோடு ஒரு குறிப்பிடத்தக்க நாணய மரபையும் விட்டு சென்றார்: சிக்கா தேவராஜ வோடையார். 1673ஆம் ஆண்டில் சிங்காசன ஏற்றப்பட்ட சிகா தேவராஜ வோடையார் தன்னை விரைவில் ஒரு அரிய திறமையுடைய தலைவராக நிரூபித்தார். அவரை யுத்தக் கலைக்காக மட்டுமல்ல, அவருடைய திறமையான தூதரகத் தந்திரம் மற்றும் மாற்றக்கூடிய சீர்திருத்தங்களுக்காகவும் பாராட்டினர். அதே சமயம், அவருடைய மிகவும் தனித்துவமான சாதனைகளில் ஒன்றாக இருந்தது அவரால் வெளியிடப்பட்ட நாணயங்கள். ஒவ்வொரு ஆண்டும் மாறும் காலத்தின் ஓட்டத்தையும் ஆட்சியாளரின் நிலையான அதிகாரத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு நாணயத்தை கற்பனை செய்யுங்கள். சிகா தேவராஜ அதேதைச் செய்தார். அவரது ஆட்சியின் ஒவ்வொரு ஆண்டிலும் காசு எனப்படும் ஒரு சிறப்பு வெண்கல நாணயத்தை வெளியிட்டார். இது கையால் தட்டப்பட்டு அந்த அரசாண்டின் கணக்கெடுப்பின்படி கன்னட இலக்கங்கள் அச்சிடப்பட்டிருந்தன. 1674ஆம் ஆண்டில் முதலில் வெளியிடப்பட்ட நாணயத்தில் 1 என்ற இலக்கம் இருந்தது. அது சிகா தேவராஜரின் ராஜராக இருந்த முதல் முழு ஆண்டை குறிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இலக்கம் அதிகரித்து வந்தது. இரண்டாவது ஆண்டிற்கு 2, மூன்றாவது ஆண்டிற்கு 3 மற்றும் இவ்வாறு, அவருடைய ஆட்சியின் ஒரு உறுதியான காலவரிசையை உருவாக்கியது. இந்த நாணயங்கள் வெறும் பணமாக இருந்ததல்ல, அவை அதிகாரமும் சட்டப்பூர்வத்தன்மையும் கொண்ட ஒரு சக்திவாய்ந்த அறிக்கையாக இருந்தன. இத்தில் தனது 31 ஆண்டு காலத்தில், சிக்கா தேவராஜா மைசூரை ஒரு சிறிய ரியாசத்திலிருந்து ஒரு வலுவான மாநிலமாக மாற்றினார். அவரது படை நடவடிக்கைகள் தைரியமானதும் தந்திரமானதும் இருந்தன, குறிப்பாக பெங்களூரின் வெற்றி. அந்த நகரத்தை அவர் மராத்திகளிடமிருந்து சக்தியாலும் தந்திரத்தாலும் பிரபலமாக கைப்பற்றினார். ஒவ்வொரு வெற்றியுடனும் மைசூரின் எல்லைகள் விரிந்தன மற்றும் காசு நாணயங்கள் ஒருங்கிணைப்பு மற்றும் முன்னேற்றத்தின் சின்னமாக மாறின. சிக்கா தேவராஜாவின் புகழ் அவரது ராஜ்ய எல்லைகளுக்கு அப்பால் பரவியிருந்தது. அவரது தூதரகத் திறமை அவருக்கு மொகல் பேரரசர் ஆரங்சேப்பிடம் கூட அங்கீகாரம் பெற்றது. அவர் அவருக்கு ஜூக்தேவோ ராஜ் என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கினார். இது உலகத்தின் ஆண்டவர் மற்றும் ராஜாவாக கௌரவிக்கப்பட்டது. இந்த கௌரவம் எளிதில் கிடைக்கவில்லை, குறிப்பாக வட இந்தியா பேரரசுகள் ஆட்சி செய்த அந்த காலத்தில் ஒரு தென் இந்திய ஆட்சியாளருக்கு. இது சிக்கா தேவராஜாவின் பிராந்திய அரசியல் சிக்கல்களை புரிந்து கையாளும் திறனை வெளிப்படுத்தியது மற்றும் அவரை தனது காலத்தின் பெரிய தலைவர்களில் ஒருவராக நிலைநாட்டியது. காசு நாணயங்கள் தானே ஒரு நாணயவியல் அதிசயம் ஆகும். ஒவ்வொன்றும் சிறிய, கையால் தட்டிய வெண்கல துண்டாகும். அதே சமயம் அவை சேர்ந்து சிகா தேவராஜின் ஆட்சியின் காலவரிசை பதிவை உருவாக்குகின்றன.
முழு தொகுப்பு 1 இலிருந்து 31 வரை எண்ணிக்கையை கொண்டுள்ளது. இது அரசரின் நீண்ட ஆயுள் மற்றும் ஆசையை சான்றளிக்கிறது. அவற்றின் வரலாற்று முக்கியத்துவத்தை தாண்டி, இவை மதிப்புமிக்க பொக்கிஷங்கள், ஒவ்வொன்றும் வளர்ச்சி, வெற்றி மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களால் நிரம்பிய ஒரு ஆண்டின் பிரதிபலிப்பாகும். அவை பொதுமக்களின் நினைவாக செயல்பட்டன, ஒவ்வொரு பரிவர்த்தனையுடனும் அரசரின் சட்டபூர்வத்தன்மையும் அவரது ஆட்சியின் தொடர்ச்சியையும் வலுப்படுத்தின. 1704ஆம் ஆண்டில் சிக்கா தேவராஜா இறந்த பிறகும் இந்த நாணயங்களின் கதை தொடர்ந்தது. ரீஜென்ட் ஆக பணியாற்றிய அவரது ராணி மேலும் 2 ஆண்டுகள் இந்த பாரம்பரியத்தை பேணினார் மற்றும் 32 மற்றும் 33 என்ற எண்களுடன் காசு நாணயங்களை வெளியிட்டார். இந்த இறுதி நாணயங்கள் மிகவும் அரியவை, அவற்றின் குறைவினால் மட்டுமல்லாமல் அவை பிரதிபலிக்கும் கதைக்காகவும், ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ராணியின் தெய்வீக அரசருக்கு அஞ்சலியாகும். சிக்கா தேவராஜாவின் பாரம்பரியம் நாணயங்களைக் காட்டிலும் எப்போதும் பரவலாக உள்ளது. அவர் கலை மற்றும் மதத்தின் பக்திமிக்க பாதுகாவலராக இருந்தார். பெங்களூருவில் உள்ள கோட்டே வெங்கடராமன் கோயில்கள் போன்ற கோயில்களுக்கு ஆதரவளித்தார். மோகல் முறையை அடிப்படையாகக் கொண்டு வடிவமைக்கப்பட்ட அவரது நிர்வாக சீர்திருத்தங்கள், மைசூரின் அரசாங்கத்தை 18 தனித்துறைகளாக மறுசீரமைத்தன. இதனை அத்தரா கச்சேரி என்று அழைக்கப்படுகிறது. இதனால் மாநிலத்தில் தொழில்முறை மற்றும் திறமை அதிகரித்தது. காவிரி நதியின் கரையில் உள்ள பெரிய திட்டங்கள் உட்பட அடிப்படை அமைப்புகளில் அவர் காட்டிய கவனம் மைசூரின் எதிர்கால வளமைக்கான அடித்தளமாக அமைந்தது. இன்று காசு நாணயங்கள் கடந்த காலத்தின் ஜன்னல்களாக மாறிவிட்டன, ஒரு அரசரின் ஆசையும் ஒரு ராஜ்யத்தின் எழுச்சியின் கதைகளும். நீங்கள் இந்த நாணயங்களில் ஒன்றை கைப்பிடித்தால், நீங்கள் வரலாற்றின் ஒரு துண்டை பிடித்திருப்பீர்கள், அது காலத்தின் ஓட்டத்தையும் சிக்கா தேவராஜா வோடையாரின் நிலையான பாரம்பரியத்தையும் சான்றளிக்கிறது. அவருடைய கவுண்டவுன் நாணயங்கள் வெறும் மீதிகளல்ல, அவை சக்தி, புதுமை மற்றும் மைசூரின் காலத்துக்கு மாறாத கதையின் நிலையான சின்னங்களாகும். இந்த மாதிரியான மற்றும் வரலாற்று தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு நாணயம் ஒரே நேரத்தில்.